எந்த பசங்கள?
ஆ, உன் பேர பசங்கள போய் கூட்டு வா.
நான் போய் இப்ப என் பேர பசங்களை கூட்டின்னு வர்றது.
ஏன் நீ போய் கூட்டு வரக்கூடாதா?
ஏய், எனக்கு வண்டியை ஓட்ட தெரியாது முதல்ல.
ஓட்டு தெரியல, எப்பதான் கத்துக்குவ? இதே மாதிரி இருப்பியா பட்டி கலாட்டம்? பா, ஃபர்ஸ்ட் கத்துக்கோ. நான் இப்ப போனேன்னா தெருவுல உட்காந்து இருப்பான பொறுக்கி பசங்க எல்லாம் என்ன பார்த்து சைட் அடிக்கிறானுங்கம்மா.
ஓ, அப்ப என்னெல்லாம் பார்த்தா சைட் அடிக்க மாட்டாங்க.
இதாடா உன்னை பார்த்து சைட் அடிக்கிறாங்களா? இந்த வயசான காலத்து உன்னை யார் சைட் அடிக்கிறாங்க? ஹாய், நான் உங்கள் ராதா. இது வரைக்கும் பிராங்க் ரவிராஜ் சேனல்ல எங்களோட காமெடி ஷோவை பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்க. இப்போ எங்களுடைய இன்னொரு புதிய சேனலை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த channel only for ladies special. இந்த சேனல்ல பாத்தீங்கன்னா உங்க வீட்ல உங்க அம்மா கூட, உங்க அக்கா கூட, உங்க தங்கச்சி கூட நீங்க எப்படியெல்லாம் சந்தோஷமா லூட்டி அடிப்பீங்களோ அதே மாதிரி இந்த சேனல் மூலியமா அதை நாங்க காட்ட போறோம். இது மகளிருக்கான சேனல். இந்த சேனலோட லிங்கை நான் கீழே கொடுத்திருக்கேன். நீங்க போய் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. சரி, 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 இவனுங்களை வேற கூட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. ஆ, நம்ம எதுக்கு போனோம்? என்ன பண்ணலாம்? மா வா, சீக்கிரம்
ஐயா, என்ன
வண்டி எடு.
வண்டி எடா? என்ன வண்டி எடு?
வண்டி எடுனா வண்டி எடுக்கணும். சும்மா ஏன் எதுக்கெல்லாம் கேள்வி எல்லாம் கேட்க கூடாது.
ஓ, அப்படியா விஷயம்.
எடு வண்டிய. இந்த புடி, ஹெல்மெட் புடி, புடி.
அதிகாரம் பண்ணிட்டு இருக்க.
என்ன அதிகாரம் ஒண்ணு பண்றாங்க? ஏன் எடுன்னு சொன்னா எடுக்க மாட்டியா? என்ன தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்க? சொன்னதை மட்டும் செய்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எடுப்பா.
என்ன வண்டி எடு எடு எடுன்னு என்ன எடுக்க சொல்லிட்டு இருக்க?
எதுக்கு எடுக்கணுமா? போய் பசங்களை கூட்டு வா போ.
எந்த பசங்கள?
ஆ, உன் பேர பசங்கள போய் கூட்டு வா.
நான் போய் இப்ப என் பேர பசங்களை கூட்டின்னு வர்றது.
ஏன் நீ போய் கூட்டு வரக்கூடாதா?
ஏய், எனக்கு வண்டியை ஓட்ட தெரியாது முதல்ல.
ஓட்டு தெரியல, எப்பதான் கத்துக்குவ? இதே மாதிரி இருப்பியா பட்டி கலாட்டம்? பா, ஃபர்ஸ்ட் கத்துக்கோ.
பதினாறு வயசு பொண்ணா கத்துக்கிறதுக்கு?
ஆஹா, நீ பதினாறு வருஷம் பொண்ணா? அப்ப என்னது இது சுடிதாரு? சுடிதார் மட்டும் போடுற? இதெல்லாம் பதினாறு வயசு பொண்ணு, பதினெட்டு வயசு பொண்ணு தானே போடுவாங்க. நீ எதுக்கு போடுற?
அப்ப சுடிதார் போட்டா உடனே பைக் ஓட்ட கத்துக்கணும்.
இத போடுறல, அப்ப பசங்க போய் கூட்டு வா, வண்டி ஓட்ட கத்துக்கோ.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
குழந்தைங்களுக்கு டைம் ஆச்சு, எடு வண்டி எடு. என்ன கலை உன்னை கலை, உனக்கும் அவனுக்கு என்ன கலாய்க்கிறது தான் பொழப்பு. எடு வண்டி எடுத்துட்டு வா.
மத்ததுலலாம் வாய் பேசுற, நல்லா சோத்த மட்டும் தட்டி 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 கொட்டிக்க தெரியுதே. சொன்ன வேலையை உனக்கு செய்ய தெரியாதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சொன்னதை மட்டும் செய்யுமா. அங்க பாரு, நான் இப்ப போனேன்னா தெருவுல உட்காந்து இருப்பான பொறுக்கி பசங்க எல்லாம் என்ன பார்த்து சைட் அடிக்கிறானுங்கம்மா.
ஓ, அப்ப என்னெல்லாம் பார்த்தா சைட் அடிக்க மாட்டாங்க.
இதாடா உன்னை பார்த்து சைட் அடிக்கிறாங்களா? இந்த வயசான காலத்து உன்னை யார் சைட் அடிக்கிறாங்க?
உனக்கு என்ன ஒருத்தன் ப்ரப்போஸ் பண்ணால பிப்ரவரி ஃபோர்டீன்த்துக்கு, அதாண்டி உனக்கு கூட தெரியுமே, ஒருத்தன் வந்து ரோஸ் எல்லாம் கொடுத்து I love you சொன்னானே.
ஆ யாரு? ஓ, அந்த கிழவனா? கிழவன் ப்ரப்போஸ் பண்ணதுக்கா இந்த சீனை போட்டுட்டு இருக்க?
ம் அவன் நான் போறப்ப வரப்பெல்லாம் என் பின்னாடியே வரான்.
ஏன் இப்படி பேசிட்டு இருக்க நீ பைத்தியம் மாதிரி?
நான் இப்போ இதை எடுத்துட்டு போனேன்னு நினச்சிக்க, அவன் புல்லட் எடுத்துன்னு பின்னாடியே வருவான்.
இந்த ஆசை வேற உனக்கு இருக்கா வயசான காலத்துல? என்ன
ஏன் என்னெல்லாம் பார்த்தா பொண்ணா தெரியலையா?
ம் பொண்ணா தெரியல.
ம் வேற எப்படி தெரியுதா?
வேணாம், அது ஏன் என் வாயால சொல்ல சொல்ற?
அது உனக்கெல்லாம் தெரியாது, அவங்களுக்கு தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியும்.
புண்ணா தெரியற.
சத்தியமா சரி வரல.
மா சொல்றது செய்யுமா, சும்மா அந்த வெக்கப்பட்டுன்னு. அம்மா உன் வயசுல இதெல்லாம் செய்யறதுதா? என்ன உனக்கு வெக்கம்? இந்த வயசுல என்ன உனக்கு வெக்கம் வருது?
எனக்கும் ஏண்டி என் பின்னாடி சுத்துறாங்கடி, அதனால எனக்கு வெக்கம் வருது.
ம் நினப்பதான் பொழப்பு கிடக்கும்.
சரி இப்ப என்ன உனக்கு பசங்களுக்கு கூட்டின்னு வர உனக்கு டைம் ஆகலையா இப்போ?
நானே கூட்டு வரணுமா? நீ போய் கூட்டு வரக்கூடாதா?
நான்லாம் போக மாட்டேன்.
வண்டி எடுத்துட்டு போய் கூப்பிட்டுட்டு வா.
வண்டியெல்லாம் எடுக்க சொல்லாத, துணி துவைக்க சொல்லு, பாத்திரம் தேய்க்க சொல்லு, சமைக்க சொல்லு, ஏன் சாப்பிட கூட சொல்லு. மூணு வேளை இல்ல அஞ்சு வேளை கூட சாப்பிட்றேன்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஆனா இந்த பைக்கை மட்டும் எடுக்க சொல்லாது.
மா மம்மி நான் சொல்றத கேளு. நீ ஸ்கூட்டி எடுத்துட்டு போனனா ஸ்கூட்டில ஒரு புல்லட் போகுதுன்னு சொல்லிட்டு உன்னை பெருமையா கை தட்டுவாங்க, நல்லா ஆச்சரியமா பாப்பாங்க.
ம்
இதை விட உனக்கு தேவையா?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஏண்டி நீ இப்படி கலாய்க்க ஆரம்பிச்சிட்ட?
கலாய்க்கல மம்மி, உன் அருமை பெருமைலாம் சொல்ற மம்மி. நான் சொன்னா தானே தெரியும் உலகத்துக்கு.
எப்படி? ஆனா நீயும் கெட்டு போயிட்ட, அவன் கூட சேர்ந்து சேர்ந்து நீயும் கெட்டு போயிட்ட, என்னை ஓட்ட ஆரம்பிச்சிட்ட.
உன்னோட அருமை என்ன தெரியுமா? நீ எப்படி இருக்க தெரியுமா?
ஆ ஆ
அந்த ஐஸ்வர்யாய தோத்துறோம்.
அப்படியா?
அடிச்சா வெக்கப்படாத, சொன்னா போதுமே, ஓவரா சீனை போடுவ. குடு ஹெல்மெட்டை, நானே கூப்பிட்டு வரேன். போறான் கூப்பிட,
பார்த்து பொறுமையா.
நீ போ பாத்து உள்ள வெடிஞ்சிரு போற.
ம்.